நல்லா விளாடுங்க. தோக்கமட்டையில் பேர் என்னதுயா? Alex Alex Sakkarapandi. First ball Ruban to Alex. அருமையாக போட்டிருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலை கேட்சா விட்டுட்டாங்க, பந்து விட்டுட்டாங்க. ஒரு ரன் ஓடிட்டாங்க. அட்டிஸ்டாருங்க கவர்ஸில். நல்லா ஸ்டாப், ஒரு ரன். அட்டிஸ்டார் லெக் ஸ்டம்பில். அலெக்ஸ் பேட்லேருந்து 4. அருமையான பாலுங்க, அருமையாக போட்டிருக்காரு ரூபன். டாட். ரூபன் டு அலெக்ஸ். கடைசி 2 பந்து. அடிச்சிட்டாரு கையில். மீண்டும் அதே திசையில் 4. டூ பேக் ஃபோர் அடிச்சிட்டு இருக்காரு. அடிச்சிருக்காருங்க, டாட்.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 10.
சங்கர் பாண்டி ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஜோன் இரண்டாவது ஓவர் வீச வந்திருக்காருங்க. ஓவர் வீச வந்திருக்காரு ஜோன். Zone to Sakkarapandi. அருமையாக தட்டியிருக்காரு லெக் ஸ்டம்பில். ஒரு ரன். கடைசி 5 பந்து இந்த ஓவரில். நல்லா போட்டார், நல்லா போட்டுருக்காரு. டாட். நல்லா தட்டியிருக்காரு. குக்க ஓடிட்டாங்க, 2 ரன். ஒயிட் தட்டியிருக்காரு. ஒரு ரன். அருமையாக போட்டிருக்காரு.
முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 15.
15 அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க ரோசனப்பட்டி. ரோஸ் வந்திருக்காரு செஸ்வின். செஸ்வின் டு அலெக்ஸ்.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க ஃபீல்டரு. 2 ரன் ஓடிட்டாங்க. அடிச்சிட்டாருங்க 6. அலெக்ஸ் பேட்லேருந்து 4. கொஞ்சம் முன்னாடி குத்துனா 4. இன்ன வரைக்கும் 3 ஃபோர் அடிச்சிருக்காரு. சரியான ஷாட் அடிச்சிருக்காரு. லெக் ஸ்டம்பில் கேஸு தட்டி 4. அழகாக தட்டிட்டாருங்க லெக் ஸ்டம்பில் 4. அலெக்ஸ் ஸ்டிக்கு மாற்றிருக்காரு பவுலர். அருமையாக போட்டிருக்காரு. ஆஃப் ஸ்டம்பில் தட்டி ஒரு ரன். 2 பந்து நல்லா தட்டியிருக்காரு. ஒரு ரன். சரியான பால் டாட்.
ரோசனப்பட்டி அணியினர் 27 ஓட்டங்களை பெற்றுள்ளனர். 6 ஓட்டங்கள் எடுத்தால் ரோசனப்பட்டி அணி வெற்றி பெறலாம்.
நியூ பவுலராக சீனு அருமையாக போட்டிருக்காரு. கொஞ்சம் விலகி போச்சுங்க லெக் ஸ்டம்பில் ஒயிட். பைஸில் ஒரு ரன் ஓடிட்டாங்க. திருப்பி ஸ்ட்ரைக்கில் அலெக்ஸ் அடிக்க முயற்சி, ஸ்டெம்புக்கு மேலே போயிடுச்சு. டாட். கொஞ்சம் விலகி போயிடுச்சுங்க. அகலம் போல்டு அடிச்சுக்கிருந்தாரு அலெக்ஸ். போல்டாகி போகிறாரு. நியூ பேட்ஸ்மேன் கவி உள்ள வராரு. சீனு டு கவி நல்லா போட்டிருக்காரு. டாட். அடிச்சிட்டாருங்க. முதல் 6. 6 அடிச்சிருக்காரு. வின் பண்ணியிருக்காங்க. மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. மட்டி வின் பண்ணிட்டாங்க.
இந்த போட்டியில் ரோசனப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
Welcome to Namma Cricket. Subscribe now.